எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்திய பெண்கள் கபடி டீம்லேருந்து எல்லாம் போய் இன்னைக்கு தங்கப்பதக்கம் அடிச்சிருக்காங்க. நம்ம சென்னை கண்ணகி நகர் சேர்ந்த கார்த்திகாங்கிற பொண்ணு போய் சொன்ன மாதிரி கோல்டு மெடல் அடிச்சிருச்சு. நம்ம எல்லாரும் பைசன் படத்தை பார்த்து இன்னைக்கு கொண்டாடுறோம். ஆனால் உண்மையான ஒரு பைசன் பொண்ணு இன்னைக்கு அடிச்சு வந்திருக்கு. அதை நீங்கள் யாரும் கொண்டாடலை. ஆ பைசன் படத்தை எல்லாரும் தள்ளி வச்சுக்கணும். நல்ல தப்பு இல்லை, நல்லதான் சந்தோஷம். உண்மை நடக்கும்போது நீங்கள் கொண்டாடிடுங்களா எல்லாரும்? அது உண்மை நடக்கும்போது கொண்டாடாமல் அதுக்கப்புறம் ஒரு சினிமாவாக எடுத்து நம்ம கொண்டாடும் போது அது உண்மையை நம்ம கொண்டாட நம்ம தவறுறோம். ஆனால் சினிமாவும் எடுத்தால் மட்டும் நம்ம எல்லாம் கொண்டாடுறோம். ஏன் நம்மளாம் இப்படி இருக்கிறது நமக்கே ரொம்ப தப்பாக தெரியலையா? நிறைய பேர் பார்க்குறோம். ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் வந்திருக்குது, வேறு எதுலனா வந்தால் நான் சரியான பார்க்க நான் சரியாக பார்க்கல. எல்லாரும் கொண்டாடுவோமே. அந்த பொண்ணு உண்மையில எவ்வளோ அழகாக கெத்தாக அடிச்சு வந்திருக்காங்க, அதையும் கொண்டாடுவோம். நீங்கள் பைசன் படத்தை கொண்டாடுறீங்க தப்பு இல்லை. அன்னைக்கே நீங்கள் அவரோட கொண்டாடி இருக்கணும். மணத்தி கணேசன் அவர் அன்னைக்கே நம்ம கொண்டாடி இருக்கணும். சரி, அன்னைக்கு இந்த அளவுக்கு சோசியல் மீடியா கிடையாது, நம்ம சொல்ல கொண்டாடி இருக்கலாம். பட் நமக்கு அப்போ தெரியலை. இருந்தாலும் இப்போ இந்த பொண்ணு அதே மாதிரி அடிச்சிருக்கு. இது உண்மையான ஒரு பைசன் தான். ஒரு கண்ணகி நகர்லேருந்து போயிருந்து ஒரு பொண்ணு அடிச்சிருக்குன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு ஒரு பொண்ணு மேலே போகணுன்னாலே பெரிய விஷயம். அப்படின்னு அந்த பொண்ணு அடிச்சிருக்குன்னா பெரிய விஷயம். அந்த பொண்ணை பாராட்டும். முடிஞ்ச வரைக்கும் என்னைய முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நல்லபடியாக பாராட்டும். பாராட்டுக்கள் கார்த்திகா.